வந்தாரை வாழ வைக்கும் வன்னி மண்ணின் தலை சிறந்த ஊர்களின் ஒன்றான முல்லைத்தீவில் வற்றாத அருளாட்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் தமிழர் தொன்மைக்கு சான்றாக கிடைக்கும் அரும்பெரும் பொக்கிசமாகும். வைகாசி மாதமும் நந்திக்கடலும் தமிழ் மக்களின் நீங்கா நினைவாக பதிந்தமைக்கு, நந்திக்கடலுடன் வயல்வெளிகளும் பாலைமரச் சோலையும் சூழப்பெற்ற வற்றாப்பளை அம்மன் கோயிலும் வலுவான காரணமென்பதில் ஐயமில்லை. 18 கீர்த்திகள் பெற்ற சிலப்பதிகார நாயகி கண்ணகி மதுரையை எரித்து வெஞ்சினம் கொண்டு சுற்றித் திரிந்த தருணத்தில் ஆங்கே வன்னியில் முல்லைத்தீவில் உள்ள வற்றாப்பளை என்னுமிடத்தில் மனம் குளிர்ந்து சீற்றம் தணிந்ததாக நம்பப்படுகிறது. இலங்கையில் இரண்டாம் நூற்றாண்டின் கயபாகு மன்னன் கண்ணகியின் வீரத்தையும் புனிதத்தையும் வியந்து அவளுக்கு இலங்கையில் விழா நடத்தி இன்றுவரை கொம்பும் குழலும் கண்ணகி கோவில்களில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்க காரணமாயிருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. வைகாசி மாதத்து பெரும் பறையொலி ஈழக்காற்றைக் கிழிப்பதற்கு இன்னுமொரு வரலாற்றுக் கதையும் கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் நந்திக் கடலோரத்தில் ஒரு முதுமை வாய்ந்த அம்மையார் ஒருத்தி வேப்பம் படவாளில் இருப்பதை இடையர்குலச் சிறுவர்கள் கண்டார்கள். சிறுவர்களிடம் அவ்வம்மையார் தனக்குத் தங்குவதற்கு இடமில்லை என கூறிய போது அச்சிறுவர்கள் மரத்திற்கு அருகே ஒரு குடிசை அமைத்துக் கொடுத்ததுடன் உண்பதற்கு பொங்கலும் செய்து கொடுத்தார்கள். மாலை பொழுதானதும் குடிசைக்குள் விளக்கு எரிப்பதற்கு எண்ணெய் இல்லையே என்று மனம் வருந்தியதைக் கண்ட அம்மூதாட்டியார், பிள்ளைகளே கடல் நீரை எடுத்து விளக்கேற்றுங்கள் என்றார். சிறுவர்களும் கடல் நீரை எடுத்து விளக்கு ஏற்றினார்கள். இன்றும் கடல் நீரில் அம்மனுக்கு விளக்கு எரிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்க சிறப்பாகும். அவ் அம்மையார் நான் வைகாசி திங்களன்று திரும்பவும் வருவேன் எனக் கூறி மறைந்தார். அன்று தொட்டு இன்று வரை ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதத்து பூரணியை அண்டிய திங்கட்கிழமையில் பொங்கல் வைத்து வழிபட்டுக் கொண்டிருப்பது இங்கே சிறப்பாகும்.